முதல் ரைடு இறங்குறதுக்கு யார் இருக்காங்க? பவன் அப்படின்னு டிஎன்ஆர் சொன்னார்னா கண்டிப்பா அவர் தான் வருவார். அவர் தான் உள்ள இறங்கியிருக்காரு. ஜெர்சி நம்பர் 17. தபங் Delhi யா தெலுங்கு டைட்டன்ஸா? அடுத்த 40 நிமிஷம் பாத்திரலாம். பவன் சராவத் இப்போதைக்கு 10 சூப்பர் 10 11 மாத்திடுவார். அதுல எங்களுக்கு எந்த விதமான சந்தேகமும் கிடையாது.
சூப்பர் 10 தேவையில்லைங்க, விக்டரியில தேவை அந்த அணிக்கு. நான் kabaddi is not about individual glory, டீமுக்கு வெற்றி கிடைக்கணும். அது இந்த சீசன் இரண்டே இரண்டு தான் கிடைச்சிருக்கு தெலுங்கு டைட்டன்ஸுக்கு. ஒரு முறை ஹரியானா ஸ்டீலர்ஸை தோக்கடிச்சாங்க சென்னையில, அதுக்கப்புறம் ஹோம் லெக்ல யூபி யோதாஸை தோக்கடிச்சாங்க.
சில போட்டிகள்லாம் வந்து ஒரு பெரிய அளவு வித்தியாசத்துல அவர் தோக்கும் போது, அது முக்கியமா புனேரி பல்டனுக்கு எதிராலாம் ஒரு தரம் 36 புள்ளிகள், இன்னொரு தரம் 31 புள்ளிகள். அதுதான் வந்து அந்த டீமோட மொராலியே வந்து உடைக்கக்கூடிய விஷயமா இருந்திருக்கு. சுலபமா சந்தீப் தூல் அந்த இடத்துல பாயிண்ட்டை கொடுத்திருக்கிறார் அஷு மாலிக்கு.
தூள் தூளாக்கி இருக்காருங்க. டைமிங்கே கிடையாது அங்க. சந்தீப் துல்லுடைய டேக்கில் எப்படி பண்ணாருங்கிறத பாப்பீங்க. காலை எடுக்கும் போது வராரு, கையே பிடிக்கலையே, முகத்தை தான் காமிக்கிறாரு. முயற்சியே செய்யல சந்தீப் துல். ஏதோ ஒன்று கை கொடுத்துருக்கு. ஆனா ப்ரோ கபடி லீகே வந்து தெலுங்கு டைட்டன்ஸுக்கு கை கொடுக்கலீங்க. கடந்த 3 சீசன்ஸா அவங்க இது வரைக்கும் 5 போட்டிகள் தான் ஜெயிச்சிருக்காங்க. இந்த சீசன்ல 2, அதுக்கு முன்னாடி 3.
இப்போ இந்த மாதிரியான நேரத்துல அஷு மாலிக் என்ன பண்றாருன்னா, அங்க ஆடிட்டு இருக்க ரெய்டர் மேல டச்சுக்கு போறார். காலையில எந்திரிச்சு அந்த வாக்கிங் நிப்பாட நிக்காது எப்பவுமே. என்ன ஒரு பனியா இருந்தாலும் மழையா இருந்தாலும் கொடைய பிடிச்சிட்டு போயிருவேன் பாரு. ஆனா இங்க வெளில போறதுக்கான வாய்ப்பு மறுக்கப்படுகிறது. அஷு மாலிக்கோட சூப்பர் 10 அங்க நீங்க பார்க்கலாம். ஆனா உள்ள இருந்து அவர் வெளில போய் பெஞ்சில் தான் உட்காரணும்.
தெலுங்கு டைட்டன்ஸோட அசிஸ்டன்ட் கோச்சை பாத்தீங்க, அலெக்ஸ் பாண்டியன், மதுரையை சேர்ந்தவர். அஷு மாலிக்கை அவுட் ஆக்கியிருக்காங்க. மோஹித் பிடிச்சாருங்க. ரைட் கார்னர்ல இருந்தவர் நல்லா விளையாடிக்கிட்டு இருக்காரு தெலுங்கு டைட்டன்ஸ். இவர் தான்
ஏங்க நம்ம ஆளுங்க வந்துட்டாருங்க, வந்துட்டாருங்க.
சங்கர் கடாய். துருப்பு சீட்ல வந்தவர். துருப்பு சீட்டா இருப்பாரா தெலுங்கு டைட்டன்ஸ்க்கு?
இருக்கணுங்க. ரெய்டுக்கும் போயிருக்காரு பாருங்க, போனஸ் எடுக்கிறாரு. ஐயா நீங்க இந்த மாதிரி எல்லாம் ஆடி பாயிண்ட் எடுக்கிறீங்களே, அங்க கொஞ்சம் பாயிண்ட் கம்மியா வச்சிருந்தீங்களே, டச் வேற இருக்கா? இல்லைங்க, போனஸ் மட்டும்தான்.
இதை வச்சுதான் நான் சொன்னேன், ஒரு ரேரா ரைடுக்கு போயிட்டு பாயிண்ட் எடுத்துருப்பாரு, அதெல்லாம் ஸ்ட்ரைக் ரேட் எங்கேயோ இருக்குன்னு. அதுலயும் லோஸ் தான்.
நான் ரெய்டுக்கு போனேன், ஆனா பாயிண்ட் எடுத்தனா நீ பாக்கலையே அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாரு போல.
பாயிண்ட் எடுத்திருக்காரு. மக்களே, ஒரே ஒரு பிளேயரை வச்சு டீமை பில்ட் பண்ணுவோங்கிற பிலாசபி காலி ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன் சீசன் 10ஓட.
நிச்சயமா சூப்பர் டேக்கிள் நடக்குமா நடக்காத? டக்குன்னு சொல்லுங்க.
நடக்காது. சூப்பர் டேக்கில் தப்பிச்சு வந்துருவாரு இவரு.
சூப்பர். நான் நடக்குதுங்கிறேன், மாட்டினதுக்கு அப்புறம் தான் சொல்றேன், இருந்தாலும் பரவாயில்ல. நடத்துறது யாருன்னு பாருங்க, சங்கர் கடாய். சூப்பர் டேக்கிள் நடத்தி இருக்காங்க தெலுங்கு டைட்டன்ஸ். அஷு மாலிக்க வெளில உட்கார வைக்கிறாங்க. Thanks to Shankar Gadai. காலேஜ்ல எல்லாம் இந்த வைவால உட்கார வைக்கிறது, அப்புறம் வந்து ப்ராஜெக்ட் ரெடி பண்றதெல்லாம் ஒரு ஆளா இருக்கும், சொல்லி கொடுக்கறது பாயிண்ட்ஸ் எல்லாம். ஆனா அடடடடே, பரவாயில்லையே, என்னப்பா இந்த டிஃபென்ஸுக்கு கொஞ்சம் உயிர் இருக்குன்ற மாதிரி ஆடுறாங்களே தெலுங்கு டைட்டன்ஸ். மஞ்சித் உள்ள போனவரை கசக்கி புழிஞ்சு வெளில தூக்கி வீசுறாங்க சார். கரும்பு மிஷன்ல மாட்டின மாதிரி இன்னைக்கு மோகித் கிட்ட மாட்டிருக்காரு.
ஏங்க இன்னைக்கு மட்டும் தெலுங்கு டைட்டன்ஸ் ஜெயிச்சிட்டாங்க, உங்க பேச்சு கேட்ட ஒரு லாட்டரி டிக்கெட் வாங்குவாங்க. ஏன்னா அகைன்ஸ்ட் the add சொல்லியிருக்கீங்க நீங்க.
ஆமா,
தெலுங்கு டைட்டன்ஸும் யூபி யோதாஸும் ஜெயிப்பாங்கன்னு. 11வது இடம் 12வது இடத்துல இருக்கிற அணிகள்.
ஏன்னா இன்னைக்கு ஏதோ மனசுக்குள்ள சொல்லுது, வந்தா பரவாயில்ல, செஞ்ச தப்போட இன்னொரு தப்பு.
கரெக்ட். இல்லைன்னா ஆல் அவுட் நோக்கில போயிட்டு இருக்காங்க. இப்ப செய்யலைன்னா எப்போ
ரத்தன்ஜி ஒரு மாதிரி சுத்தி சுத்தி வெளில வந்துடலான்னு பார்த்தார், நடக்கவில்லை. ரத்தன்ஜிக்கு இப்போதைக்கு டாட்டா காமிச்சிருக்காங்க.
ரத்தம் வருது அங்க அவருக்கு.
போனஸ கொடுத்தாச்சு, ஆல் அவுட் பாயிண்ட்ஸ நாங்க எடுத்தாச்சு, நல்லா இருக்குடா அண்ணன் எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு 3 புள்ளிகள் தூக்கிட்டாங்க.
அல்ட்ரா டெக் ஆல் அவுட் நடந்திருக்கு. கடைசி ஆளா வந்தார், தெரியாதுங்க அவருக்கு. திரும்பவும் எல்லாருமே போயிட்டு ஆசிட் காலை கொடுத்துக்கானா நீ புடிச்சுக்கோ அப்படிங்கிற மாதிரி இருக்கு.
யோகிந்தர் நர்வால் ஹாப்பியா இருக்காரு, அசிஸ்டன்ட் கோச்.
ஏங்க துல்லு முகத்துல கோபத்தை, இது பயத்தை பாருங்க, கோபம் வரல. ஆஹா புடிச்சிருக்காருங்க. Finally finally Dhull strikes and he gets Ashu Malik out.
அதை விட முக்கியம் மத்தவங்க மனசை வச்சு வந்தாங்க பாருங்க, அதுதான் மெயின். எப்பா நான் போறேன்டா அந்த டேக்கிள் வாங்கடா எல்லாரும் சொல்லி அஷு மாலிக்க உட்கார வச்சாச்சு.
முகத்துல relief. Diving double ankle hold, அதுதான் இம்மொபலைஸ் பண்ணிடுச்சு அஷு மாலிக். நீங்க சொன்ன மாதிரி எல்லாரும் வந்தாங்க. ஒரு கணம் தாமதிச்சிருந்தாங்கன்னா ஒரு நடுக்கோட்டுக்கு போயிருப்பார் அஷு மாலிக்.
ஆனா டூ ஆர் டைல சங்கர் கடாய் நான் போறேன்றாரு. இன்னைக்கு உண்மையிலேயே ஒரு திமிங்கிலமான ஆட்டம் தான். அச்சோ நல்லா ஆஜானு பாகுவா தூக்கிட்டு போயிடும் எதிர்பார்த்தேன். ஆனா காலை வந்து நல்லிஃபை பண்ணிட்டாங்க தபங் Delhi.
கடாய கடாசி இருக்கிறாங்க. எப்போதும் சஞ்சீவி போயிட்டு இருந்தாரு டூஆர்டைக்கு. சூப்பர் டேக்கிள் வேற, ரா சூப்பர் டேக்கிள். மூணே மூணு டிஃபெண்டர்ஸ் தான் இருந்தாங்க. அதை பயன்படுத்திக்கிட்டு சூப்பர் டேக்கிள் செஞ்சிருக்காங்க. இந்த பையன் ரொம்ப நல்லா விளையாடிட்டு இருக்காருல்ல யோகேஷ், ரூக்கி சீசன்.
நிச்சயமாங்க நல்ல ஹைட், அப்படியே பாக்குறதுக்கு ஜெய்தீப் மாதிரியே இருக்காரு பாருங்க. நம்ம ரஜினிஷை பத்தி பேசியிருக்கோம், எப்பா அந்த பையன் மட்டும் தனியா ஆடிட்டு இருக்கான்ப்பா அப்படின்னு சொல்லியிருந்திருக்கோம். ஒரு காலத்துல ராகுல் சௌத்ரி அந்த மாதிரி ஆடியும் பார்த்திருக்கோம்.
அவர் எங்கங்க ரஜினிஷ் எங்க காணாம போயிட்டாரு.
இல்ல அவருக்கு பதிலாக தான் ரத்தன்ஜியை உள்ள கொண்டு வந்தது.
ஆரம்பத்துல அவர் தான் நம்பிக்கையா பவனுக்கு வந்து கை கொடுப்பாருன்னு நினைச்சோம். கையும் கொடுக்கல காலும் கொடுக்கல,
அவர் கை கொடுத்துட்டு போயிட்டார். ஓகேப்பா thank you அப்படின்னு.
good பைட்டு போயிட்டாரா.
காயப்பட்டுருச்சு டிஎன்ஆர், அதுதான் பிரச்சனை. அதனால ரஜினிஷ் இந்த ஒரு சீசன்லயும் இல்ல. வெளியில இருந்து ரத்தன்ஜியை கொண்டு வந்தாங்க. உள்ள வந்த நாளே இறக்கி விட்டாங்க. ஓகேப்பா வந்துட்டீங்களா, கிளம்புங்க இறங்குங்க அப்படின்ட்டு.
தெலுங்கு டைட்டன்ஸ் ஃபேன்ஸ்லாம் பாவங்க, இந்த இலவு காத்து கிளி மாதிரி எவ்வளோ நாள் வெயிட் பண்ணுவாங்க, வெற்றி வருது ஒச்சிந்தி ஒச்சிந்தி அப்படின்னு.
ஆனா இப்போ வந்து மக்களே ஞாபகப்படுத்துற உங்களுக்கு 26, 28, 1 மிக முக்கியமான நாட்கள். பிளே ஆஃப் வந்துட்டு அங்கதான் இருக்க போகுது, ஹைதராபாத்ல இருக்க போகுது.
ஆமாங்க, ரசிகர்கள் வந்து அவங்க டீம் விளையாடி பார்க்க முடியல, மற்ற டாப் டீம்ஸ்லாம் பிளே ஆஃப்ல வந்து விளையாட்டுமே. ஃபைனல் மார்ச் 1 அன்னைக்கு நடக்க போகுது சீசன் 10 உடைய இறுதிப் போட்டி. அதுவும் வந்து ஹைதராபாத்தில் தான்.
நடுவுல வந்து லைட்டா அப்படியே பிளாங்க் அடிச்ச மாதிரி இருக்கு. நான் டக்குன்னு பார்த்தா 100வது போட்டின்றாங்க. ரைட்டு, வாங்க இன்னைக்கு ஆட்டத்துக்கு வருவோம். 5 பாயிண்ட் டிஃபரன்ஸ்ல நின்னுகிட்டு இருக்கு இப்போதைக்கு தபாங் Delhi. எக்ஸ்ட்ரா நான் ஒன்னு ஆட் பண்றேன்றாரு மஞ்சித்.
Number 23 out, 1 point, Dabang Delhi.
அதுதான் பவன் தப்பி நீ போ பாத்துக்கலாம் அப்படின்ட்டாரு. ஆனா ராபின் வெளில வந்துருவார், வருவார். இப்ப வரலானா பெஞ்சுக்கு வருவார்.
பெயில் அப்ளிகேஷன் போடுங்க, வருவாரா இல்லையான்னு பார்ப்போம். இப்போதைக்கு உள்ள தள்ளிருக்காரு ஆஷிஷ். இவர் தெலுங்கு டைட்டன் ஸ்பெஷலிஸ்ட். போன தடவை இவங்களோட ஹைஃபை எடுத்தாரு.
கார்னர்ல அந்த ஒரு நம்பிக்கை திருப்பியும் வந்து இடம் கிடைச்சிருச்சு மெயின் 7ல. ஸோ இன்னைக்கு ஆடியே தீரணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆஷிஷோட ஆட்டம் 4 பாயிண்ட் வந்தாச்சு. இன்னைக்கு 5வது வந்தே தீரும் இந்த யங்ஸ்டர் கிட்ட இருந்து.
Do or die, or die. Manjeet point எடுங்க மஞ்சித், கமான் மஞ்சித். வெளியே போயிட்டார், பாயிண்ட் கிடைச்சாச்சு. மஞ்சித் தாவிருங்க. 2 பாயிண்ட். பவனும் அவுட். பவனே பவனே, எதுக்கு பவனை டிஃபெண்டர் நம்பி போறீங்க? உங்க டீமே நீங்க தான்.
ஏற்கனவே 2 பாயிண்ட் எடுத்திருக்காருங்க டேக்கிள் அவரு. அதுதான் இன்னைக்கு ஒரு முயற்சி பண்ணி பாத்தரலான்றாரு. என்ன ஆச்சு அப்படின்னா மோஹித்தால பேலன்ஸ் மிஸ் ஆயிடுச்சு. பவன் வந்து போலாம் வேணான்னு சொல்லிட்டு யோசிக்கிறதுக்குள்ள அவர்கிட்ட இருந்து மாட்டி எஸ்கேப் ஆகி மஞ்சித்தும் வெளில வந்துட்டார்.
ஹை ஃபிளையர் ஹை ஃபிளையர்னு சொல்லுவார். அவர் வந்து அவங்க கோட்டு பக்கம் ஹை ஃபிளை பண்ணிடணும், இந்த பக்கம் தாவி இருக்கணும். அவருக்கு எதுக்கு ஆண்டனா வேணும்?
ஆண்டனா இல்லைங்க, ஆட்டம் ஆட்டம் தான் மிஸ் ஆகுதுன்னு சொல்ல வந்தேன்.
ஆஷு மலிக் பாருங்க, காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்க பாக்குறாங்க. சூப்பர் டாக்கிள்ல புடிங்க சார், புடிங்க சார். ஓகே, கும்பலா சேர்ந்து வெளியே போலாம் வாங்க தெலுங்கு டைட்டன்ஸ். வழக்கம் போல தினமும் பார்த்ததை திரும்பி பார்ப்போம்.
அவரு மலையை சுத்தி வர்ற மாதிரி சுத்தி வந்ததுக்குள்ள இந்த பக்கம் கிராஸ் பண்ணிட்டாருங்க லைனை. அதுவும் இல்லாம 11வது ஆட்டமா தொடர்ச்சியா அஷு மாலிக் இங்க சூப்பர் 10 எடுத்திருக்காரு. அல்ட்ராடெக் ஆல் அவுட்ட எதிர் டீம் மேல நிகழ்த்தி இருக்காரு.
ஆஷு மலிக் ஓகே. தெலுங்கு டைட்டன்ஸ் பெரிய பெரிய டீமே
கடைசியில வந்து இந்த பாயிண்ட் தூக்கிட்டாங்க.
பவுனு பவுனு தான். பாக்யராஜ் படம் தான் ஞாபகம் வருது பாருங்க. வந்தாரு வேகமா, அதி விரைவா ஒரு டச் பாயிண்ட். இதுதான் பார்க்கணும், இதுதான் ரசிகர்கள் பார்க்க நினைக்கிறாங்க.
ஒரு ஒரு மேட்ச்லயும் மொத்தம் மொதல் ரெய்டு அவுட் ஆகுறத பழக்கமா வச்சிட்டு இருக்காரு. இவரும் சரி பர்தீப்பும் சரி.
அப்ப ரெண்டாவது ரைடுக்கு அனுப்புங்க, எதுக்கு முதல் ரைடுல அனுப்புறீங்க?
அவங்க போற முதல் ரைடு அது எந்த ரைடா இருந்தா என்ன?
ஆஷு மாலிக் ஒன்னா ரெண்டா ஆசைகள் எல்லாம் சொல்லவே ஒரு நாள் போதுமா? அன்பே இரவை கேட்கலாம், பகலை கேட்கலாம், எதை கேட்கலாம்? மூணா சூப்பர் ரைடா.
ஒரு போனஸ், 2 டச் பாயிண்ட் வச்சுக்கங்க, சூப்பர் ரைட் அப்படின்றாங்க. அஷு மாலிக் இன்னைக்கும் 15 பாயிண்ட் எடுத்துட்டாரு.
ரேஸ்ல யார் ஃபர்ஸ்ட் போறாங்கன்றது முக்கியம், லாஸ்ட்ல யார் ஃபர்ஸ்ட் வராங்கன்றது தான் முக்கியம் அப்படின்னு தமிழ் தலைவாஸ் ப்ரூவ் பண்ண போறாங்க. பாயிண்ட்ஸ் டேபிள்ல மேல வந்து அண்ட் அந்த டயலாக் நமக்காக தந்த சிலம்பரசனுக்கு வாழ்த்துக்கள், பிறந்த நாள் வாழ்த்துக்கள். எஸ்டிஆர்
ஆத்மன் எஸ்டிஆருக்கு வாழ்த்துக்கள். அவருக்கு 41 42?
39 நினைக்கிறேன்.
அவ்வளவுதானா?
ஏங்க ஏத்துறீங்க நீங்க? நான் எஸ்டிஆர் ரசிகன்.
ஓஹோ,
இன்னொரு tackle. Okay Manjeet
Number 44 out, 1 point. Dabang Delhi.
மறுபடியும் தூள் வெளியில, தூள் தூளாக்கிட்டாங்க அவரை.
அவரே வந்து ஒரு சூப்பர் 10 கொடுத்திருக்காரு. பாயிண்ட் கொடுக்கறது இல்லையே. என்னங்க கையை கால் எல்லாத்தையும் வந்து மஞ்சள் பூசுற மாதிரி பூசிட்டு இங்கே பூசு அப்படின்னு வெளில வந்திருக்காரு. அவ்வளோ நேரமாயா விடுவீங்க ஒரு ரேடர் உள்ள வரும்போது?
Bonus point for Telugu Titans.
ஜாலியா என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருக்கோம் இந்த மேட்சை நேர்களே.
பக்கத்துல என்ன நடக்குதுன்னு பாத்தீங்கன்னா, யூமும்பா எப்படியெல்லாம் வந்து பட்டைய கிளப்பி பாயிண்ட் எடுத்தாரு நம்ம பாம்பே தினேஷ், ஜஃபர் தினேஷன் காட்டுறோம். ஆனால் அதன் பிறகு போனை போட்டு என்னாச்சுன்னு ஒரு பெரிய கேள்வியா இருந்துச்சு.
ஏற்கனவே 20 பாயிண்ட் எடுத்த ஆஷு மலிக் நான் போவேன், நான் டயர்ட் ஆயிட்டேன்னு சொல்லிட்டு இன்னொருத்தர் அனுப்புனாரு, அவர் அவுட்டு.
Telugu Titans.
செடுகுடு செடுகுடு செடுகுடு.
12 பாயிண்ட் டிஃபரன்ஸ்லயே நின்றுகிட்டு இருக்கிறீங்க. கொஞ்சம் பார்த்து செஞ்சீங்கன்னா அந்த 10 பாயிண்ட் வந்துருச்சுன்னா நான் ஹாப்பியா இருப்பேன்.
அட போங்க சார், நீங்க வேற.
வந்துட்டாங்களா? இல்லைங்க, வாய்ப்பே இல்லைங்க. யோகேஷ் அங்க வந்துட்டாருன்னா சான்ஸ் இல்லை.
1 point, Dabang Delhi.
Bala Saheb Jadhav tackle initiate பண்ணாரு. உள்ள வந்த ரேடர் பிரஃபுல் சாவாரே பெஞ்சுக்கு அனுப்பிச்சிருக்கார்.
இப்போதைக்கு 12 நிக்குது. ரொம்ப நேரமா 12 தான் டிஃபரன்ஸ் இருக்கு. நீங்களும் ஜெயிக்கல, நானும் ஜெயிக்கல.
2 பாயிண்ட். இவங்க 4 பேர் இருக்கவங்க 3 பேரா மாறி ஒரு சூப்பர் டேக்கிள் பண்ணாங்கன்னா நல்லா இருக்கும். ஆனா நடக்கிறதுக்கான சான்சஸ் அப்பாடா. இப்போ வந்து 11 ஆயிருச்சு. உள்ள போய் ஒரு போனஸ் போட்டு வந்திருக்குப்பா கடைசியில.
ஆனா தபாங் Delhi க்கு இழந்த மொமெண்டம் திரும்ப கிடைச்சிருக்கு. நல்ல கோச், பயங்கர சந்தோஷம்.
இங்க போனஸும் போட முடியாது, 5 பேர் தான் மேட்டு மேல இருக்கிறாங்க. அதனால இவர் போதும், நம்ம முடிச்சுக்கலாம், கடைசியில ஏன் போய் தேவையில்லாம மேல கீழே உழுந்து அடி வாங்கிட்டுன்னு சொல்லி யோசிக்கிறார் மிலாத் ஜபாரி. ஆல்ரெடி கிளாக்கையும் பார்க்க ஆரம்பிச்சிட்டாரு.
இன்னும் இன்னொரு ரைடுக்கு வரலாமே, டைம் இருந்துச்சு. இல்ல, வரமாட்டாள் சுமதி, தரமாட்டாள் அமைதினு முடிஞ்சிருக்கு. தபாங் Delhi க்கு இழந்த மொமெண்டம் கிடைச்சாச்சு. தெலுங்கு டைட்டன்ஸ் சென்னைக்கு பஸ் டிக்கெட் எடுத்தா கிளம்பாக்கத்துல இறக்கி விட்டுறாங்க அப்படின்ட்டு பேசஞ்சர்ஸ் எப்படி திகைக்கிறாங்களோ அதே மாதிரி திகைச்சு போய் நிக்கிறாங்க.
ஆனா தபங் Delhi அவங்க ஊர்ல வந்து சந்தோஷமான ஒரு வெற்றி. நேத்த போட்டியில வந்து கொஞ்சம் ரெக்கவர் ஆகி வெளில வந்து அப்பாடா நம்ம ஊர்ல 5 பாயிண்ட் வாங்கிட்டோம்ப்பா, நம்மளும் அந்த குவாலிஃபிகேஷன் நோக்கி போறோம்ப்பா அப்படின்னு சொல்றாங்க. முக்கியம் அஷு மாலிக் தான். ஒரே போட்டி 20 பாயிண்ட். ஓஹோ வந்திருக்காரு.
ஆஹா.